அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி தோட்டத்தில் இருக்கிற Eeku malli plant தான். இந்த பிளான்ட்டோட ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா, அந்த வந்து ஃபுல்லாக வந்து விரியாது. இந்த பூ வந்து டூ டேஸ் வந்து மொட்டாவே இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் கொஞ்சம் விரிய ஆரம்பிக்கும். ஆனால் நல்ல மணமாக இருக்கும். நம்ம சாதா மல்லிப்பூவை விட பத்து மடங்கு வாசனைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம எப்போ கட் பண்ணி விட்டாலுமே இமீடியட்டாக அதுலேருந்து புதிய தளிர் வந்து உடனே பூ பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம நிறைய ஃபெர்டிலைசர் வந்து கரெக்டாக கொடுத்தோன்னா அதுக்கு தக்கன பிளான்ட்டும் ரொம்ப பிக்காக இருக்கும். இப்போ வந்து டூ மந்த்ஸாக இங்கே மழை வந்து கண்டினியூஸாக இருக்கனால ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியலை. ஸோ ஆனாலுமே இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மொட்டு பூவெல்லாம் வரதான் செய்யுது. இந்த பூ வந்து எங்கிட்ட, இந்த செடி நிறைய பேர் எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மேக்ஸிமம் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இது ஓரளவுக்கு தான் விரியும். ஆனால் நம்ம பறித்து வந்து கெட்டி வச்சோன்னா ஃபுல்லாக வந்து விரிஞ்சு வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த செடி வாங்கினவங்க எல்லாருமே இந்த டிப்பை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் முன்னாடி வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், பட் எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து ஒரு ஆல் சீசன் ஃப்ளவர் தான். ஸோ நம்ம வாங்கி வளர்க்கலாம்.